நடிகர் கார்த்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ப்ளே பாய் கேரக்டர்லையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே காதல் வயமான ஒரு ஹீரோவாக நடிக்கும் பொழுதோ ரொம்ப வரவேற்பு பெற்றிருவார். அதுலேயும் பருத்தி வீரன் திரைப்படத்தை கேட்கவே வேணாம். அந்த கதையை கேட்டு நிறைய பேர் நடிக்கலாமா வேணாமா நினச்சிட்டு இருக்கும் பொழுது அவருக்குன்னு எழுதின மாதிரி அமைஞ்சு போச்சு. இதனால் சூர்யா அவர்கள் கூட அவரை பாராட்டியிருப்பார். அதற்கப்புறம் நிறைய திரைப்படங்கள் அவரை பையா, அதுக்கப்புறம் இன்னும் நான் மகானல்ல, நிறைய இடங்களில் சிறுத்தை அப்படின்னு நடிக்க ஆரம்பித்தவருக்கு வரவேற்பு அமோகமாக கிடைச்சது. இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா sardar2 படத்தில் நடித்து வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில் அவருக்கு அங்கே மொட்டியில் வந்து ஸ்டண்ட் காட்சியில் அடிபட்டிருக்கான். இதனால் மருத்துவர்கள் ஒரு வாரத்திற்கு எந்த ஒரு ஷூட்டிங்கும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்களா. அதனால் ரெஸ்ட் எடுத்து வந்துட்டுருக்காராம் கார்த்தி அவர்கள். இந்த விஷயம் வெளியானதுல இருந்து எல்லாருமே அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த சூழ்நிலையில் நடிகர் கார்த்தி அவர்கள் சீக்கிரமே அவருடைய உடல்நிலை சரியாகி மீண்டும் நடிக்க வரணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஆறுதலை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால் இந்த படம் எப்படி இருக்க போகுது, அதே போல் sardar2 மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெறுமா அப்படின்னு எல்லாருமே காத்துட்ருக்காங்க. இதனால் கார்த்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் இப்போ தன்னுடைய நண்பர்கள் எல்லாருமே கால் பண்ணி கேட்கும்பொழுது தனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காரு. இப்போ கார்த்தி அவர்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்டண்ட் காட்சியில் அடிபட்டுச்சுன்றது தான் ரசிகர்களுடைய மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் சிம்பு அவர்கள் இப்போ கமலஹாசன் அவர்களுடைய தயாரிப்பில் அதே போல் வந்து மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் தக் லைஃப் அப்படின்ற படத்தை நடித்து வராரு. இதில் அவருடைய நடிப்பு வேறு மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு மாநாடு அவருக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இப்போ தக் லைஃப்பில் நடித்து வராரு. இந்த சூழ்நிலை இதில் முக்கிய ரோலில் சந்தானம் நடிக்க போகிறாருன்ற ஒரு விஷயம் வெளியாகியிருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் காமெடி கதாபாத்திரங்கள் நடித்தவர் ஒரு கட்டத்தில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதற்கு அவ்வளவாக வரவேற்பு கிடைக்கல. அதன் காரணமாக இப்போ அவர் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா காமெடி ரோலில் களமிறங்க போகிறாருன்ற செய்தி வந்திருக்கு. குறிப்பாக வானம், இன்னும் நிறைய படங்களில் சிம்பு அவர்கள் கூட இணைந்து அவர் நடிச்சிருந்தது ரொம்ப வரவேற்பு பெற்று அவங்களுடைய காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இதனால் அவங்களுக்கு கெமிஸ்ட்ரி காமெடியில் நல்லா வருதுன்னு சிம்புனுடைய 49வது படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியானதுலேருந்து ரசிகர்கள் எப்படா அவர் இணைந்து நடிக்க போகிறாங்க, அந்த படம் எந்த மாதிரியாக இருக்கும், சந்தானம் அதில் எப்படி நடிக்கிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகமாக வச்சுருக்காங்க. அதனால் இப்போது ஏற்கனவே ஒரு ப்ராப்ளம் சொல்லியிருந்தார், யோகி பாபுலாம் என்ன நடிக்கிறாரு, சந்தானம் மாதிரி நடிக்க முடியுமா? விவேக் அவர்கள் ஒரு கருத்து சொன்னால் சந்தானத்தினுடைய ஒரு காமெடியிலையும் சில கருத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் அது ரொம்பவே வைரலாக பரவி வந்துச்சு. ஏதோ ஒரு லக் இருக்குது, அதனால தான் மற்ற காமெடி நடிகர்கள் நடிக்கிறாங்க. ஆனால் சந்தானம் ஹீரோவை விட்டுட்டு மறுபடியும் காமெடியில் களமிறங்கினா சூப்பராக ரீச் ஆவார் அப்படின்னு கூட பலரும் சொல்லி வந்தாங்க. இந்த சூழ்நிலை இப்போ சிம்பு அவர்கள் கூட நடிக்க போகிறாங்க அப்படின்ற செய்திகளை கேட்டதுமே எல்லோருமே மிகப்பெரிய அளவில் அந்த படத்திற்காக காத்துட்ருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயங்களை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.